எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் விருச்சிக ராசி கேட்டையில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்போ எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஏன்னா இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் இது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்க போகுதுன்றதை தெளிவாக பார்த்துலாம் வாங்க. விருச்சிகம் காலபுருஷனுக்கு எட்டாவது ராசியா வருதுங்க. கேட்ட நட்சத்திரம் விருச்சிகத்தினுடைய மூன்றாவது நட்சத்திரமா வரும். அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். விருச்சிகம் கேட்டையை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் இந்த மாதம் முழுக்கவே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்காருங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். நட்சத்திராதிபதினு சொல்லப்படக்கூடிய புதன் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி முதல் ராசிக்குள்ள வரார். இப்ப ராசிக்குள்ள புதன் ரெண்டாம் இடத்துல செவ்வாய். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு புத்திசாலித்தனம் உங்ககிட்ட வெளிப்படும். எந்த காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திறமையா யோசிச்சு செயல்படுவீங்க முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அதே மாதிரி தன்னம்பிக்கை மிகையாகவே இருக்கும். நல்ல ஒரு ஆளுமை திறன், நல்ல ஒரு நிர்வாக திறமை தற்போது உங்ககிட்ட வெளிப்படும். வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் முதல் பகுதியில தேடி வரத்துக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கு. ஒரு பத்து பேரை வழிநடத்தக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கெப்பாசிட்டி தற்போது உங்ககிட்ட இருக்கும். முக்கியமா தன்னம்பிக்கை, உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை மிகையாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கை துணையார் சம்பந்தப்பட்ட வழியில ஒரு சில உதவிகள் தற்போது கிடைக்கும். மனைவியால் அல்லது கணவனால் அல்லது காதலன் அல்லது காதலியால் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஆதாயங்களை மிகைப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். உதவிகள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம பத்தாம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கனால கொடுத்த பொறுப்பை, அதாவது உங்களை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, ஒரு வேலையை கொடுக்குறாங்கன்னா கரெக்டா செஞ்சு முடிப்பீங்க, கணக்கச்சிதமா செஞ்சு முடிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஒரு அந்த பர்ஃபெக்ஷன் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூத்த அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பெயரும் தற்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வேலை ரீதியாக இடமாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள் தற்போது ஏற்படும். சரிங்களா? ஒரு ஜாப் சேஞ்சு, ஒரு பிளேஸ் ஆஃப் சேஞ்சு இதெல்லாம் நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்கள் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம பத்தாம் இடத்துல கேது இருக்காருங்க. பொதுவா கேது பத்தாம் இடத்துல இருக்கிறது, நான்காம் இடத்துல ராகு இருக்கிறனால என்னன்னா ஒரு மாதிரி வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அலைச்சல் உள்ள ஒரு தன்மையை வந்து கொடுக்குங்க. சரிங்களா? ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு வக்ரம், குடும்பாதிபதி எட்டாம் இடத்துல வக்ரம், குடும்பஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருப்பாங்க டிசம்பர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில.
சனி தன்னுடைய பத்தாம் பார்வையால் குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். சரிங்களா? அப்போ குடும்பஸ்தானத்தோட கிட்டத்தட்ட ஐந்து கிரகங்கள் தொடர்பு கொள்றாங்க. சரிங்களா? அது நல்லதான்னு கேட்டால் நல்லது கிடையாது தான். நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. நல்லதுன்னு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வருமானத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். பல வழியில பணம் கைக்கு வந்து சேரும். தனஸ்தானத்துல ஐந்து கிரகங்களோட தொடர்புகள் அப்படின்றது இருக்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில எப்படியோ ஒரு வகையில வருமானம் கண்டிப்பா கிடைக்கும். பணம் அப்படின்றது கண்டிப்பாக வரக்கூடிய வருமானத்தை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும், மிகையாகவே கிடைக்கும். அதே மாதிரி போட்ட முதலீட்டுக்கு உங்களுக்கு ஏத்த மாதிரி லாபங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அட்டமாதிபதி அந்த வீட்டுக்கு ஆறுல மறைகிறார், லாபாதிபதி ராசிக்குள்ள உட்கார்ந்திருக்கார். அப்ப கண்டிப்பா எங்க பணத்தை போட்டா வருமானம் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், எங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தெரிஞ்சு தெளிவா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வருமானத்தை பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருப்பாங்க. இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்க ரெண்டாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. சொன்ன மாதிரி வாக்குவாதங்களை கொஞ்சம் உண்டு பண்ணி கொடுக்கும். ஃபேமிலி லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகளால் ஒரு சில மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் சந்திப்பீங்க. கணவன் மனைவி இடையே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் புரிதல் அப்படின்ற விஷயங்கள் சற்று அதிகமாகவே தேவை. திருமணம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக கையாளுறது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இரண்டாவது பகுதியில கொஞ்சம் காதல் வாழ்க்கையில கொஞ்சம் க மனக்கசப்புகள் சார்ந்த விஷயங்கள் வந்து போகும். முக்கியமா இந்த மாற்றிய இரண்டாவது பகுதியில குறிப்பா டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப்ல நீங்க அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பா கொடுக்கணுங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் எல்லார பத்தியும் ஓப்பனா பேசாதீங்க. நீங்க ரொம்ப ஒரு க்ளோஸ் சர்க்கிளா அல்லது நம்பிக்கை உரிய நபரா இருந்திருப்பாரு, அவர்கிட்ட போய் ஒண்ணு சொல்லியிருப்பீங்க, அவர் போய் அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லி அது ஒரு பிரச்சனையா மாறும். ஸோ இப்படியா சும்மா சொன்ன ஒரு விஷயம் பிரச்சனையில போய் முடியும். அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்குங்க. சரிங்களா? அதனால பேசுறத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்குங்க. அளவா பேசுங்க, அளந்து பேசுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது, எப்படி இருந்தாலும் சரிங்க, புதன் ராசிக்குள்ள இருக்காருங்க. இந்த மாதம் முழுக்கவே புதன் ராசிக்குள்ள இருக்கிறது ஒரு பக்க பலம் தான் உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? அது என்ன பண்ணும்? ஓரளவுக்கு தெளிவா யோசிக்க வைக்கும், தெளிவா செயல்பட வைக்கும், அறிவுபூர்வமா சிந்திக்க வைக்கும். குறிப்பா மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கல்வியை தவிர்த்து மற்ற விஷயங்களை ஈடுபாடுகளா மிகைப்படுத்தி கொடுக்கும். உங்களோட திறமைகளை நீங்க வளர்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வித்தைக்காரகன் புதன். புதுசா ஒரு விஷயத்த கத்துக்கிறது, அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைக்காம புதுசா ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யறது, இது போன்ற விஷயங்களை புதன் கொடுப்பார். குறிப்பா தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுப்பார். கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அவசரத்தனத்தை கொஞ்சம் மிகைப்படுத்தி கொடுப்பார். அதை கொஞ்சம் நீங்க பாத்துக்கணும். ஏன்னா சூரியனும் செவ்வாயும் ரெண்டுல உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் முன்கோபம் அப்படின்றது கொஞ்சம் வரும். அவசரப்பட்டு சில காரியங்கள் செஞ்சுட்டு அதன் பிறகு யோசிக்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். நல்ல கற்பனை சக்தியை கொடுக்கும். அதாவது நாம வந்து எல்லாரும் மாதிரி இருக்கக்கூடாது, நாம சற்று வித்தியாசமாக சிந்திக்கணும், வித்தியாசமா செயல்படணும்னு சொல்லிட்டு சில எண்ணங்களையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த காலகட்டங்கள் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா நிச்சயமாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி வார்த்தைகளை மட்டும் குறைச்சிக்க, நிச்சயமாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.